பாஜகவோடு கூட்டணி ஏன்? பிரிந்தவர்களை ஏன் சேர்க்க வேண்டும்? புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை ஏன் முதன்மைப்படுத்த வேண்டும்? இப்படி இந்த மூன்று வினாவிற்கும் விடை நான் சொல்கிறேன், ஒன்றொன்னா சொல்கிறேன். இப்போ ஏன் பாஜகவோட கூட்டணி வைக்கணும்? மைய அரசினுடைய அதிகாரம் அரணாக இருந்தால் மட்டுமே தேர்தல் களத்தில் நீங்கள் சரியான முறையில் ஜனநாயகப்படி தேர்தல் நடைபெறுவதற்கான வாய்ப்பை அந்த அதிகார மையம்தான் காப்பாற்றும். இல்லை என்றால் மாநில அரசினுடைய அதிகாரம், எல்லையற்ற பணம், வலிமையான கூட்டணி, இவைகளுக்கு முன்னால் காணாமல் போய்விடுவீர்கள். கட்சி வெற்றி பெற வேண்டுமா இல்லையா? இந்த தேர்தலில் அதிமுக வெற்றி பெறவில்லை என்றால் நீ அதிமுகவை யாராலும் காப்பாற்ற முடியாது. அதுதான் எங்களுக்கு இருக்கிற ஐயம், அதுதான் எங்களுக்கு இருக்கிற வருத்தம், அதுதான் எங்களுக்கு இருக்கிற, அதாவது எங்கள் கண் முன்னால் இப்படி ஒரு அநீதி நடைபெறுகிறதே, இதை எப்படியாவது தடுத்து விடுங்கள் என்று கேட்கிறோம். குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை. மாறுபட்ட எண்ணங்கள், மாறுபட்ட கோணங்கள் அனைத்தும் உள்ளவர்கள்தான் அரசியல் கட்சியில் இருப்பார்கள். அதைத்தான் நான் ஏற்கனவே சொன்னேன். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் எப்படிப்பட்ட அணுகுமுறையை கடைபிடித்தார், புரட்சித் தலைவி அம்மா எத்தகைய அணுகுமுறையை கடைபிடித்தார், எத்தனை பேரை அவர்களை பற்றி கடுமையாக விமர்சனம் செய்தவர்களை எல்லாம் இணைத்து கொண்டார். அண்ணன் காளிமுத்து, அண்ணன் ஆரம்பி, இவர்களையெல்லாம் இணைத்து கொண்டு பொறுப்புகள் வழங்கினார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தன்னை நீக்கிய நாவலர் நெடுஞ்செழியன், எஸ்டிஎஸ், அண்ணன் எஸ்டிஎஸ், இப்படி தகுதிமிக்க திராவிட இயக்க தலைவர்கள் என்று சொல்லப்பட்ட அவர்களையெல்லாம் அவருடைய தவறுகளை மன்னித்து கட்சி வளர்ச்சிக்காக, கட்சி நலனுக்காக இந்த காரியத்தை செய்தார். இதில் உங்களுக்கு என்ன கஷ்டம்? உங்களுக்கு கட்சி நலன் பெரிதாக இருந்தால் இதை பெரிதுபடுத்த மாட்டீர்கள். உங்கள் நலன் முதன்மைப்படுத்தப்படுவதால் இதை பெரிதுபடுத்துகிறீர்கள். அவ்வளவுதானே. புரட்சி தலைவர் எம்ஜிஆரை முதன்மைப்படுத்தினால் கட்சி வளருமா? இவர்களை முதன்மைப்படுத்தினால் கட்சி வளருமா? இப்போ இந்த பாட்டு கேட்டீங்கல்ல, இந்த பாட்டு கேட்டீங்க, நல்லா இருக்கா? சொல்ல மாட்டேங்கிறீங்க. உங்களை தான் தம்பி, நீங்கள் கேட்டால் நாங்கள் சொல்கிறோம், அப்போ நாங்கள் கேட்டால் நீங்கள் சொல்ல மாட்டீங்களா? இந்த பாட்டு நல்லா இருக்கா நல்லா இல்லையா? இதை எல்லா பொதுக்கூட்டங்களிலும் போட்டால் ஈர்ப்பு இருக்குமா இருக்காதா? அப்போ புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தானே சொத்து மூலதனம். ஏன் அவரை முதன்மைப்படுத்துங்கன்னா வேலை வெட்டி இல்லாதவங்கிறீங்க?
இப்போ கட்சியோட பொதுச் செயலாளர் வந்து எடப்பாடி பழனிசாமி அவரை நேர்ல சந்திச்சோ இல்ல அவர்கிட்ட நீங்க முறையிட்டு இருக்கீங்களா?
அதெல்லாம் நீங்கள் கேட்குறது எல்லாமே செஞ்சாச்சு. அதை பற்றி டீப்பாக போக வேண்டாம். நான் தான் செஞ்சாச்சுன்னு ஒத்த வரியில் சொன்னால் அதோட விட்டுறணும். அது நான் வந்து இப்போ டிபேட் நடத்தவோ அரசியல் லாவணி அரசியல் பண்ணவோ விரும்பலை. இந்த கட்சி காப்பாற்றப்படணுங்கிற ஒரு நோக்கத்தோடு நான் ஆலோசனைகள் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அவங்க சைட்லேருந்து என்ன பதில் வந்துச்சு சார்? நீங்கள் கொடுத்த அறிவுரை.
சார், கட்சி மேல உங்களுக்கு அதிருப்தியா வெறும் ஆலோசனை தான் சொல்றீங்களா?
எதுங்க?
இப்ப இருக்கக்கூடிய கட்சி.
கட்சி மேல இருக்கிற நலன் அக்கறையின் பேரில் சொல்லப்படுகின்ற ஆலோசனை இது. இந்த இயக்கத்தை பெற்றவளுக்குத்தான் தெரியும் தெரியும்.
பிள்ளையோட.
இந்த கட்சியை உருவாக்கணும் ஐயா, இந்த கட்சிக்காக உயிரை கொடுத்தோம் ஐயா, 17 வழக்குகளை சந்தித்தோம் ஐயா. எனக்கு இல்லாத அக்கறை வேற எவனுக்கு ஐயா இருக்கும்? பிரதிபலன் பாராமல் பதவி பெறாமல் கால் நூற்றாண்டு காலம் புரட்சி தலைவன் மறைவுக்கு பின்னால் எந்த பதவியும் இல்லாமல் இன்றைக்கும் இந்த கட்சி என்னை அவமானப்படுத்தினாலும் ஒதுக்கினாலும் இந்த கட்சி என்று சொல்லி கொண்டிருக்கின்ற அத்தகைய ஒரு அர்ப்பணிப்போடு பணியாற்றி கொண்டிருக்கின்ற பொதுநலன் சார்ந்த சக மனிதனுக்காக மனிதநேய சிந்தனையோடு இந்த சமூகத்தை மேன்மைப்படுத்த வேண்டும் என்பதற்காக நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆகவேதான் இந்த கட்சியை காப்பாற்ற வேண்டும். நான் கேட்கறது, நான் சொல்கிற ஆலோசனையில் என்ன தவறு இருக்குன்னு சொல்லு.
யாருக்கிட்ட இருந்து காப்பாற்றணும்? கட்சியை யாருக்கிட்ட இருந்து காப்பாற்றணும் சார்? கட்சியை யாருக்கிட்ட இருந்து காப்பாற்றணும்?
கட்சி நடத்துகிறவங்ககிட்ட இருந்து காப்பாற்றணும்.
அப்போ இப்போ இருக்கக்கூடிய நிர்வாகிகள் சரியில்லைன்னு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.